Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டை பயனாளர்களுக்கு ரெண்டு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது, எல்லாருக்கும் ரேஷன் பொருட்கள் வழங்குறதுல ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து ரேஷன் பொருள் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கேள்வி வந்து எழுப்பப்பட்டுச்சு. ஸோ அதுக்கான ஒரு சில தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிதியமைச்சர் அவர்களும் இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ காலையில் வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு சில பேர்லாம் வராங்க. அவங்களால வந்து இந்த ரேஷன் பொருட்கள் கரெக்டான நேரத்தில் வாங்க முடியல. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே கொண்டு போய் அந்த பொருட்களை வழங்க முடியுமா, எளிமையான முறையில் எல்லா மக்களுக்கும் இந்த ரேஷன் பொருட்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து ஒரு சில அறிவிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிதியமைச்சர் அவர்கள் இதை பற்றின கேள்விகளுக்கு நம்ம நிதியமைச்சர் அவர்கள் ஒரு சில விளக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எளிமையான முறையில் எப்படி பொருட்கள் கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் இந்த வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் வீடுகளுக்கே நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். சட்டசபையில் வெளியிட்டிருக்கும் இந்த அறிவிப்பானது பொதுமக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு சட்டசபையில் பட்ஜெட் மீதான மூன்றாவது நாள் விவாதம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கிய பிரச்சனைகள் தொடர்பாக உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்து வருகின்றனர். இன்றைய தினம் கேள்வி பதில் நேரத்தில் பேசிய பாஜக MLA MR Gandhi, ஏழை எளிய மக்கள் அதிகாலை பணிக்கு சென்று இரவு நேரத்தில் வீடு திரும்புவதால் நியாய விலைக் கடைகளில் பொருட்களை பெற முடியவில்லை என்பதால் நாகர்கோயில் தொகுதிகளில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலம் நடமாடும் நியாய விலைக் கடைகள் அமைக்க அரசு முன்வருமா என கேள்வி எழுப்பினார். முன்னதாக வேலைக்கு சென்றுவிட்டு இரவு லேட்டாக வரும் மக்கள் பயன்பெறும் வகையில் கர்நாடகா மாநிலத்தில் ஆங்காங்கே பெரிய மளிகை கடைகளில் மக்கள் பொருட்கள் வாங்கும்போது ரேஷன் பொருட்கள் வழங்கும் வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுமா என்று செங்கோட்டையன் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு அமைச்சர் சக்கரபாணி, ஆந்திராவில் இதேபோல வீடுகளுக்கு சென்றும் பொருட்கள் வழங்கும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. 20ஆம் தேதி உணவுத்துறை அதிகாரிகள் ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் பிற மாநிலங்களுக்கு சென்று ரேஷன் கடைகள் பொது விநியோக திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு நடத்த இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அறிக்கை தந்த பின்னர் அதனை ஆய்வு செய்து அந்த திட்டங்கள் செயல்படுத்தலாம் என்று முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு முடிவெடுக்கப்படும் என்று பதிலளித்திருந்தும் பொதுமக்களின் கவனத்தை பெற்று வருகிறது. ஸோ இது மூலயமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மற்ற ஸ்டேட்லலாம் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டிலேயே செயல்படுத்தப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்கள் அவையில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பப்படும் போது, ஸோ இதை பற்றின ஆய்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முதலமைச்சரோட கவனத்துக்கு எடுத்து செல்லப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் தெரியப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம் அரசியல் வட்டாரங்கள்லேருந்து புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடான பயனுள்ள தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.